அவர்களே, தமுமுக திருவாரூர் மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, எஸ்டிபிஐ திருவாரூர் மாவட்ட தலைவர் அப்துல் அஜீஸ் பைஜி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மதிமுக திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஆரூர் ஸ்ரீனிவாசன் அவர்களே, தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மௌலானா முகமது இலியாஸ் அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய மௌலானா முகமது இஸ்மாயில் அவர்களே, மௌலானா அப்துல் ரஹீம் அவர்களே, வழக்கறிஞர் அஷ்ரப் அலி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர கழக செயலாளர் வாரை பிரசாத் அவர்களே, நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய மௌலானா அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்.